வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது இணைய நூலகம் என்கிற தலைப்பிலான காணொளி. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகளில் எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த பாடல்களை, இலக்கண இலக்கியங்களை எல்லாம் சேகரித்து வச்சுருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அச்சு இயந்திரங்கள் வந்த பிறகு காகிதம், அச்சிடும் மை இதை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஓலைச்சுவடிகள் இருந்த பாடல்கள் எல்லாம் வந்து அச்சில் கொண்டு வந்தாங்க, புத்தகமாக மாற்றினாங்க. கடந்த இரண்டு நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா இதனால் நிறைய நூல்கள் வந்து அச்சிடப்பட்டு அது எல்லாமே சேகரிக்கப்பட ஆரம்பிச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரசாங்கமே இந்த நூல்களை எல்லாம் வந்து சேகரித்து நூலகங்கள் அப்படின்ற ஒன்றை உருவாக்கி அதில் இந்த நூல்களை கொண்டு போய் வச்சாங்க. அதனால் பொதுமக்கள்லேருந்து, மாணவர்கள்லேருந்து, ஆசிரியர்கள்லேருந்து எல்லாருமே அந்த நூலகத்துக்கு போயிட்டு தங்களுக்கு தேவையான நூல்களை எடுத்து படித்து அறிவை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு உருவாச்சு. இதனால் தேசிய நூலகம், மாவட்ட மைய நூலகம், கிளை நூலகங்கள், கிராம நூலகங்கள், இது மாதிரி நிறைய நூலகங்கள் உருவாக ஆரம்பிச்சுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் பதிப்பிக்க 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 ஏகப்பட்ட அச்சு புத்தகங்கள், ஏகப்பட்ட புத்தக கண்காட்சிகள், எல்லார்ட்டையும் போய் புத்தகங்கள் சேர்ந்தது. ஆனால் இதற்கு மாற்றாக இன்னொன்று வருமா அப்படின்னு யாருமே கற்பனை கூட பண்ணி பார்க்கல. ஆனால் வந்தது. அதன் பேர் தான் இணைய நூலகம். இணைய நூலகம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இணைய நூல்கள், அதாவது மின் நூல்கள் சொல்றாங்க இல்லையா, இ புக்ஸ், அந்த இ புக்ஸை எப்படி உருவாக்குறாங்க, என்ன மாதிரியான கருவிகள்லாம் அது பயன்படுது அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது மின்னணுவியல் அல்லது எண்முறை பதிப்பு முறையில தான் இந்த மின்னூல்களை உருவாக்குறாங்க. இதை கம்ப்யூட்டர்னு சொல்லப்படுகிற கணினியில, பல வகை கணினி சொல்லப்படுற டேப்லெட்டில், திறன் பேசின்னு சொல்லப்படுகிற ஸ்மார்ட் ஃபோனில், இந்த மாதிரி பல் பல்வேறு விதமான கருவிகளும் இந்த மின்னூல்களை படிக்கலாம். இது எல்லாமே டிஜிட்டல் முறையில் உருவாக்கப்படுகிறது. என்னென்ன டிஜிட்டல் முறைகள் இருக்குது, எப்படியெல்லாம் உருவாக்குறாங்க, அந்த ஃபார்மேட் என்ன, ஃபைல் ஃபார்மேட் சொல்லுவாங்க இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான ஃபைல் ஃபார்மேட்டில் உருவாக்குறாங்க. ஒன்று பிடிஎஃப் புக் ஃபார்மேட், அதாவது மின்னூல் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ஹெச்டிஎம்எல் ஃபார்மேட், மீயுரை நூல், ஹெச்டிஎம்எல் புக்குன்றத மீயுரை நூல்னு சொல்கிறாங்க. மூணாவது ஃப்ளிப் புக், அதாவது புரட்டும் நூல். நான்காவது இபப், அதாவது மென்னூல். ஐந்தாவது மொபி, அதாவது கிண்டில் நூல். இந்த ஐந்து விதமான ஃபைல் ஃபார்மேட்டில் இந்த இ புக்ஸை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் பொதுவாக இணையதளத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த வடிவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபார்மேட் சொல்லப்படுகிற பிடிஎஃப் ஃபார்மேட். இந்த பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து இன்றைக்கு நாம் பயன்படுத்திட்டு இருக்கிற எல்லா செல்ஃபோனுக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, எல்லா கணினிக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால, பொருந்தி இருக்கிறதுனால இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் சில வகை மின்னூல்களை பார்த்தீங்கன்னா படங்கள், ஒளி ஒளியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இபப், அதே மாதிரி மொபி, இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் வந்து கொண்டு வராங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வடிவத்தை இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களா, அவங்க பயன்படுத்துகிறாங்களான்னு நிச்சயமாக. ஏன்னா ஒரு காலத்தில் ஓலைச்சுவடிகளை புரட்டுற புரட்டினவங்க எல்லாமே பின்னாடி புத்தகங்களை புரட்ட ஆரம்பித்தாங்க, அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதை விட அது கொஞ்சம் எளிமையாக இருந்தது. அது போலவே போன தலைமுறை இப்போ இருக்கிற இளைய தலைமுறை பயன்படுத்தக்கூடிய அந்த பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்க புத்தகங்களையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா புத்தகங்களை புரட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த புத்தகங்களை ஃபோட்டோவாக எடுத்து பிடிஎஃபாக மாற்றி இன்றைக்கு இருக்கிற செல்ஃபோன்லேயும் கம்ப்யூட்டர்லையும் பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த பழைய புத்தகங்களை எப்படி புரட்டுவோமோ அதே மாதிரி நம்ம செல்ஃபோனையும் புரட்டணும் அப்படின்னா அந்த செல்ஃபோனை புரட்டும் போது அந்த புத்தகத்தை புரட்டுற மாதிரி சத்தத்தோடையே இன்றைக்கு புத்தகங்கள் வந்துருச்சு. அதே மாதிரி அந்த புக் சவுண்டு புரட்டுற சவுண்டே வரும். அதனால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறை பயன்படுத்துகிற அதே டெக்னாலஜியை இதுக்கு முந்தைய தலைமுறையினரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லா தலைமுறையும் ஏற்றுக்கொண்ட இந்த இ புக்கு அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டு இன்றைக்கு பிரபலமாக மாறிவிட்டது. மின் நூல் பார்த்தோம். அடுத்து மின் நூலகம், அதாவது எலக்ட்ரானிக் லைப்ரரின்னு சொல்கிறாங்க. இந்த மின் நூலகங்கள்ன்றது ஏற்கனவே சொன்ன முறையில் தான். முன்ன என்ன பண்ணுவோம், அச்சடிக்கப்பட்ட புத்தகங்களை ஒரு நூலகம்ன்ற ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்போம், எல்லாரும் போய் அங்கே படிப்பாங்க. இப்போ இந்த மின் நூலகம்ன்றதும் மின் நூல்களை, படங்களை, ஆவணங்களை எல்லாத்தையும் ஒரு கணினியில் கொண்டு போய் போட்டு வைப்பாங்க. அதுதான் அந்த லைப்ரரி. இப்போது சாதாரணமாக நம்ம அச்சிட்ட புத்தகங்களை வைக்கிற லைப்ரரியில் குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் நம்ம போக முடியும். குறிப்பிட்ட அளவு ஆட்கள் தான் போய் அதுக்குள்ளே உட்காந்து படிக்க முடியும், புத்தகங்களை எடுக்க முடியும் அப்படின்ற கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த மின் நூலகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இணைய வசதி இருந்துச்சுன்னா எடுத்து படிக்கலாம், எவ்வளோ பேர் வேணாலும் எடுத்து படிக்கலாம். எல்லாமே டிஜிட்டல் கண்டென்ட் அப்படின்ற முறையில் தான் உருவாக்கியிருப்பாங்க. அதனால் இது பயன்படுத்துவதற்கு எளிமையாக இருக்கிறது. அடுத்து நான் பார்க்க போகிறது தமிழ் இணைய கல்வி குழுமம், அதாவது Tamil virtual university, W W W dot Tamil V U dot O R G அப்படின்ற இணையதளம் மூலமாக இதை நாம் பெறலாம். இந்த தமிழ் இணைய கல்வி குழுமம் அப்படின்றது ஏற்கனவே தமிழ் இணைய பல்கலைக்கழகம் அப்படின்ற பேரில் இருந்தது. இன்றைக்கு இருக்கிற இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மின் நூலகம் இருக்குது. இந்த மின் நூலகத்தில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் முதல் தற்கால இலக்கியங்கள் வரை இருக்கக்கூடிய எல்லா விதமான நூல்களையும் வந்து பதிப்பிச்சிருக்காங்க. இந்த சங்க இலக்கிய நூல்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடலுக்கும் அதற்கான குறிப்புகளோட குறிப்பு சொற்களோட வந்து கொடுத்துருக்காங்க. அதை தேடி பெறக்கூடிய வசதியோடையும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கற்றுக்க விருப்பப்படுற யார் வேண்டுமானாலும் இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மூலமாக தமிழ் பட்டச்சான்று, பட்டய சான்று போன்றதெல்லாம் பெற்று பயன்படுவதற்கான வழிமுறை எல்லாமே இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் கொடுத்துருக்காங்க. அது சார்ந்த பாடல்கள் எல்லாமே மின்னூல்களாகத்தான் இந்த தமிழ் இணைய கல்விக் குழுமம் கொடுத்துருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் பார்க்க போகிறது மதுரை தமிழ் இலக்கிய மின் தொகுப்பு திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மதுரை அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுது. இது இணையதளத்தில் இலவசமாக நூல்களை வெளியிடக்கூடிய ஒரு திறந்த தன்னார்வ உலகளாவிய முயற்சி அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பொங்கல் தினத்தன்னைக்கு தான் வந்து இது தொடங்கியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அரசாங்கமோ தனியார் நிறுவனமோ இதுக்கான எந்த உதவிகளும் வந்து செய்யலைன்னு சொல்கிறாங்க. இது வியாபார நோக்கம் இல்லாமல் வாலண்டியர்ஸை வச்சுக்கிட்டு, அதாவது தன்னார்வ நிறுவனங்கள் மாதிரி தன்னார்வ முயற்சி உடைய யார் வேண்டுமானாலும் இதுக்கு வந்து உதவிகளை செய்யலான்ற முறையில் தான் வந்து அந்த ஆர்வலர்களை ஒருங்கிணைச்சு இதை வந்து செஞ்சுட்டு வராங்க. இது உலகில் வந்து வெவ்வேறு நாடுகளில் இந்த மாதிரி நிறைய வந்து நடத்தியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர்கள், தமிழ் ஆர்வலர்கள் ஒன்று கூடி உலகளாவிய அளவில் சேர்த்து நடத்தியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வெற்றி அடைந்த ஒரு திட்டம். கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட மின்னூல்களை இவங்க வெளியிட்டிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய முனைவர் கு கல்யாண சுந்தரம் அப்படின்றவர் தான். இந்த தொகுப்பு திட்டத்தில் சங்க இலக்கியங்கள் தொடங்கி இக்கால இலக்கியங்கள் வரைக்கும் நிறைய நூல்களை இவங்க பதிப்பிச்சிருக்காங்க, உரை நூல்களை பதிப்பிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ப்ராஜெக்ட் மதுரை அப்படின்றது உலகளாவிய அளவில் இருக்குன்னு சொன்ன America, Canada, India, Ilangai, Switzerland, தென்கொரியா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாமே இந்த மின்னூலகத்தை பயன்படுத்தி பயனடைந்து வருகிறார்கள் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை நூலகம் W W W dot Chennai library dot com அப்படின்றது வெப்சைட் பார்த்தீங்கன்னா திரு கோ சந்திரசேகரன் அப்படின்ற ஒரு தனி மனிதனுடைய முயற்சியால் உருவானது. வணிக நோக்கத்தில் இயங்கக்கூடிய ஒரு நூலகம் தான். காசு கட்டி தான் நீங்கள் இதை படிக்க முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நூல்கள், சங்க இலக்கியங்கள் தொடங்கி இக்கால இலக்கியம் வரைக்கும் நிறைய நூல்களை இவங்க ஒருங்குறி முறையில், அதாவது யூனிகோட் முறையில் வந்து கொடுத்துருக்காங்க. எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு தொடங்கி பல நூல்களை இவங்க வந்து தேடி சேகரித்து இந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் கம்பர், திருஞான சம்பந்தர், திரிகூடராசப்பர் இந்த மாதிரி ஆசிரியர்கள் அடிப்படையிலும் படைப்புகளை ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிடிஎஃப் ஆகவும் கொடுத்துருக்காங்க. இதில் உறுப்பினராக சேர்றவங்களுக்கு இந்த பிடிஎஃப் எல்லாம் டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நூலக திட்டம், அதான் நூலகம் டாட் ஓஆர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா இது ஈழத்து தமிழ் நூல்களையும் எழுத்து ஆவணங்களையும் மின் வடிவில் இணையத்தில் பேணி பாதுகாத்து வைப்பதற்கான லாப நோக்கம் இல்லாத ஒரு தன்னார்வலருடைய முயற்சி அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதில் யார் வேண்டுமானாலும் உங்களுடைய பங்களிப்பாக ஒரு நூலை மின்னூலாக மாற்றி கொடுக்கலாம் அப்படின்ற தகவலையும் அவங்க கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஈழத் தமிழ் நூல்களை மின்னூலாக்கி பாதுகாத்து வழங்கக்கூடிய ஒரு நூலக திட்டம் அப்படின்னு இது சொல்லணும். என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இணைய ஈழ நூலகம்னு இந்த நூலகத்தை அழைக்கலாம். ஏன்னா அந்த ஈழம் சார்ந்த தமிழ் நூல்களை தான் நிறைய இதில் நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் தமிழ் மரபு அறக்கட்டளைன்னு சொல்லப்படக்கூடிய தமிழ் ஹெரிட்டேஜ் டாட் O R G அப்படின்ற இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதுலேயுமே நிறைய ஓலைச்சுவடிகள்லாம் சேகரித்து பழைய புத்தகங்களை சேகரித்து அதை மின்னூலாக வந்து மாற்றிட்டு வராங்க. அடுத்து நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா open reading room, open reading room dot com அப்படின்ற அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் உள்ளே போயிட்டு நிறைய தமிழ் நூல்களை இந்த நூலகத்திலேருந்து எடுத்து படிக்கலாம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய தமிழ் நூல்களை இவங்க மின்னூல் வடிவத்தில் இலவசமாக கொடுக்குறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஓப்பன் ரீடிங் ரூம் அப்படின்ற இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ், அதாவது முகப்பு பக்கத்தில் அரசியல், சிறுகதை, நாடகம், நாவல், கவிதை, வரலாறு, இந்த மாதிரி மின்னூல்களை அப்படியே அந்த தொகுப்பை வந்து அப்படியே பட்டியலிட்டிருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே போய் படிச்சுக்கலாம். சங்க இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், இந்த மாதிரி பல தமிழ் இலக்கிய நூல்கள் எல்லாமே அழகாக வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட சில புத்தகங்களை பதிவிறக்கம் செய்து படிக்கக்கூடிய வசதி வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் உறுப்பினராக இருக்கிறதுக்கு எந்த கணக்கும் தொடங்க வேண்டியதில்லை. தனியாக எந்த மென்பொருளையும் தரவிறக்கம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. புத்தகத்துடைய பக்கங்களை அடுத்தடுத்து நீங்கள் எப்படி வாசிப்பீங்களோ அதே மாதிரி வாசிச்சுட்டு போகலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு படைப்புகள் இங்கே வந்து வாசிக்க கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கப்பூர் வாழ் தமிழர், அதே மாதிரி மூத்த பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய ரமேஷ் சக்கரபாணி அப்படின்றவர் தான் இந்த இணையதளத்தை நடத்திட்டு வராரு. இலவச இணைய நூலகம் அப்படின்னு தான் இதை இதை வந்து அவர் குறிப்பிடுறார். இப்படி இது போல பல மின்னூல்கள் தமிழகம் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கு. அதே மாதிரி பலர் நடத்திட்டு வராங்க, இலவசமாகவும் காசு கொடுத்து படிக்கிற மாதிரி. இது எல்லாமே வந்து இன்றைய தலைமுறைக்கு தமிழை கற்றுக்கிற ஆர்வத்தை தூண்டும். அதே மாதிரி தமிழ் நூல்களை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு போய் படிக்க விருப்பம் இல்லாதவர்களை இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்து எல்லாமே ஒரே இடத்துல இங்கேயே இருக்கு படிங்க அப்படின்றதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இது பார்த்தீங்கன்னா புத்தகம் பதிப்பிக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அம்சமாக இருக்குது. ஏன்னா புத்தகம் பதிப்புக்குன்னா அதுக்கு நிறைய செலவாகும். இந்த மாதிரி இ புக்காக போடும்போது அதனுடைய செலவு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றனால இதன் மூலமாக நிறைய எழுத்தாளர்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பையும் இந்த இணைய புத்தகம், இணைய நூலகம்ன்றது உருவாக்கி கொடுத்துருக்கு. சில பேர் சொல்லலாம், இது வந்து நேரடியாக தொட்டு படிக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குறையாக சிலருக்கு பட்டாலும் கூட கால மாற்றத்தினால் ஏற்பட்ட இந்த ஊடக மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இன்றைக்கு அமைஞ்சிட்டு வருது. நூல்கள் பலவும் அழியாமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயமாக இது அமைஞ்சிருக்குன்றதை நினைவில் வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய நூல்களை நீங்கள் படித்து பயன்பெறணும் அப்படின்ற அந்த கருத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் web Tamil Nanban. இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலுக்கு பார்த்து பயன்பெறுங்கள்.